தமிழக சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் மிகவும் பேசப்படும் பிரச்சனைகளில் ஒன்று துரோகம். ஒரு கட்சியில் இருந்து பதவி சுகங்களை அனுபவித்துவிட்டு கடைசி நேரத்தில் அணி மாறியவர்கள் செய்திருக்கும் துரோகம்தான் அது. அத்தகைய சிலரை பற்றி இப்போது பார்க்கலாம்.
பல்வேறு தமிழ் திரைப்படங்களில் நடித்த திரு சரத்குமார் திமுகவின் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தார். திருச்சியில் நடைபெற்ற திமுக மாநாட்டில் உயிருள்ளவரை தாம் திமுகவை விட்டு விலகப் போவதில்லை என்று லட்சக்கணக்கானோர் முன்னிலையில் முழங்கினார்.
இந்த மாநாட்டிலே, வரலாற்று மிக்க ஒரு மாநாட்டிலே என்னை உங்களை வழிமொழிய செய்திருக்கிறீர்கள். உங்கள் காலடியில் என் உயிரை நான் சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்வேன், இந்த மூச்சு உங்களுக்குத்தான், இந்த கழகத்திற்கான், இது என்றும் மாறாது என்று என்றும் சொல்வதை போல் இந்த மூச்சு இந்த உடலை விட்டு விலகும் போது அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் போகும் என்பதை மட்டும் இந்த மாநாட்டில் நான் சுட்டிக்காட்ட ஆசைப்படுகின்றேன். டாக்டர் கலைஞர் அவர்கள் ஐந்தாம் முறை ஆட்சி பீடத்தில் அமர வேண்டும். அந்த ஐந்தாம் முறை ஆட்சி பீடத்தில் அமர வேண்டும் என்றால் நாம் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். யார் வேணாலும் செல்லட்டும், எங்கு வேணாலும் செல்லட்டும், சென்றவர்கள் எங்கு வேண்டாலும் சென்றாலும் வெற்றி பெறுவது நாம் என்பது உறுதி உறுதி என்று கூறி சிறப்பாக செயல்பட்டு ஒற்றுமையாக செயல்பட்டு ஐந்தாம் முறையும் டாக்டர் கலைஞர் அவர்களை ஆட்சி பீடத்தில் அமரச் செய்ய வேண்டும்.
ஆனால் இப்போது
தகுதி அடிப்படையில் பார்க்கும்போது புரட்சி தலைவி மாண்பு அம்மாவை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒப்பிட்டே பார்க்க முடியாது. ஆக அந்த அளவிற்கு ஒரு சிறந்த தலைவியை தமிழகம் பெற்றிருக்கிறது. தொலைநோக்கு பார்வையுடன் சிந்தனை மிக்க, செயலாற்றல் மிக்க, திறமை மிக்க, அறிவும் ஆற்றலும் செயல்திறனும் உள்ள, பணிவும் துணிவும் உள்ள ஒரு புரட்சி தலைவி மாண்பு அம்மா அவர்கள் தான் முதலமைச்சராக இருக்கிறார்கள். ஆக தொலைநோக்கு பார்வையில் மக்களுக்காக சிந்தனை செலுத்துகின்ற ஒரு தலைவியாகத்தான் புரட்சி தலைவி அம்மா அவர்களை பார்க்கின்றேன்.
திமுகவில் இருந்து விலகி அதிமுகவுக்காக பிரச்சாரம் செய்து வரும் நடிகர் சரத்குமார் திமுக தமக்கு கொடுத்த எம்பி பதவியை ராஜினாமா செய்து இன்று வரை மாநிலங்களவை தலைவருக்கு கடிதம் அனுப்பவில்லை என்பது இன்னொரு வேடிக்கை.
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
போய் எடு, நானா வேட்டாங்கிறேன்.
நாராயணா. வரேன்.